எல்லாருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? கண்டிப்பாக நலமாக இருக்கணும். கடவுள் அருளால் அனைவருக்கும் நலம் வர வேண்டும். சரிங்க, கடைசி வீடியோவில் வந்து நான் வந்து இந்த எதிர்மறை எண்ணங்களை வந்து எப்படி மாற்றுறது, அந்த எதிர்மறை எண்ணங்களால் நான் வந்து எவ்வளவு தடுமாற்றங்கள் உருவாகுது, எனக்குள்ளே வந்து எதிர்மறை எண்ணத்தை நான் எப்படி தடுத்து நிறுத்த முயற்சி பண்ணுறேன், அதை முயற்சியை ஆரம்பிச்சிட்டேன். அதுக்கான ஒரு ஐடியா உங்களுக்கு சொன்னேன். என்ன அந்த ஒரு நாலு வார்த்தை நாலு ஸ்டேட்மெண்ட் சொன்னேன்ல உங்களுக்கு, அதை நீங்கள் ஃபாலோ பண்ணுறீங்களா? அந்த வார்த்தை, அந்த I am sorry. இப்போ நான் திருப்பி சொல்கிறேன் பாருங்கள். I am sorry, I am sorry, please forgive me, please forgive me, thank you, I love you. இதை வந்து இந்த வார்த்தைகளை வந்து நம்ம வந்து மனசார சொல்லும்போது நம்ம வந்து தெரிஞ்சும் தெரியாமலும் சில மிஸ்டேக் செஞ்சுருப்போம். அந்த எண்ணங்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தானே மாறும். இந்த எண்ணங்களை நம்ம எ நம்மளோட எண்ணங்கள் மாறுறப்ப அந்த எதிர்மறை எண்ணங்கள் நம்மளை தொந்தரவு, நம்மளுக்கு தன்னறியாமல் நம்மளுக்கு ஒரு சில தவறாக நம்மளுக்கு நம்மளுக்கு தெரியும் அது தப்புன்னு. அந்த எண்ணங்களை உள்ளுக்குள்ளே இருந்து நம்ம அழுத்திக்கிட்டு இருக்கோம். அந்த எண்ணம் வந்து எதிர்மறை எண்ணங்களாக மாறிக்கிட்டு இருக்குது. அதனால் அந்த எண்ணங்களை வந்து நம்ம வந்து இப்போ வந்து நம்ம ஆழ் மனசால நன்றி சொல்லும்பொழுது அந்த தவறை வந்து மன்னிப்பு கேட்டுட்டு மனசார சாரி சொல்லிவிட்டு நம்ம வந்து அதுக்கு நன்றி சொல்லிட்டு நம்ம மனசார என்னை வந்து இந்த பிரபஞ்சத்தை நான் நேசிக்கிறேன், இனிமேல் நான் என்னையும் நேசிக்கிறேன், இந்த பிரபஞ்சத்தையும் நேசிக்கிறேன்னு நம்ம சொல்கிறப்ப அந்த கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளோட எண்ணங்கள் வந்து மாறும் மாறுங்க. அந்த எதுவுமே கொஞ்சம் கொஞ்சமாக தானே மாற்றம் வரும், உடனே மாற்றம் வந்துடாது. இப்போ நான் வந்து அந்த வீடியோவில் சொன்னதுக்கு பிறகு ஒரு ஒரு ஐந்து நாட்களுக்கு மேலாக தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்கேன். இப்போ கொஞ்சம் எனக்கு கொஞ்சம் மாற்றம் தெரியுது. கொஞ்சம் எனக்கும் இப்போ தான் பெரிய லெவலில் மாற்றம் இல்லை, ஆனால் முன்னாடியை விட கொஞ்சம் பரவாயில்ல, அப்படியே ஒரு வளர்ச்சி தெரியுது. அந்த என்னுடைய என்னுடைய எதிர்மறை எண்ணங்கள் வந்து குறையுது. அதை நம்ம நல்ல பாதையை நோக்கி போய்கிட்டு இருக்கோங்கிற இது எனக்கு அந்த அந்த பாதையை வந்து புரியுது. நீங்களும் தொடர்ந்து முயற்சி பண்ணுங்கள். எல்லாமே தொடர்ந்து முயற்சி பண்ணுறப்ப தானேங்க நம்மளோட நம்மளை நம்மளை அழுத்துகிற எண்ணங்கள், தேவையில்லாத எண்ணங்கள், நம்மளை அழுத்துகிற எண்ணங்களை வந்து நம்ம அதிலேருந்து வெளிவந்து நம்ம குறிக்கோள் நோக்கி பயணிக்கிறதுக்கு நம்மளை எண்ணம் ரொம்ப முக்கியம்லாங்க. நம்ம எண்ணம் தாங்க நம்மளை வந்து ஜெயிக்க வைக்கிறதுக்கும் காரணம், நம்ம வந்து நம்ம குறிக்கோள் அடையாததுக்கும் நம்ம எண்ணம் தானே காரணம். நம்ம அதுதான் நம்மளை வந்து நம்மளை வந்து ரொம்ப நம்மளை வந்து டிஸ்டர்ப் பண்ண பண்ணுது. இந்த ஒரு தீதும் நன்றும் பிறதர வாராங்கிறாங்களே, அதுதான். நம்ம நான் ஜெயிச்ச நம்ம எண்ணம் சரி இருந்தோம்னா, நம்ம எண்ணத்தை நம்ம நம்ம சரி பண்ணிட்டோம்னா எல்லாமே மாறுங்க. எல்லாம் என்னங்க எண்ணத்தை சரி பண்ணால் எல்லாம் உடனே மாறிடுமா? உடனே மாறாது, கண்டிப்பாக உடனே மாறாது. நம்ம மனசார நம்ம மாறணும்னு நினைப்போம். நம்ம எண்ணங்களை, நம்ம எதிர்மறை எண்ணங்களை மாற்றணும்னு நினச்சாலே முயற்சி பண்ணால் கொஞ்சம் எல்லாம் மாறும்.
இப்போ நான் ஒரு இது உதாரணம் சொல்கிறேன். நம்ம வந்து இந்த காலை எழு எழுந்த உடனே பல் விளக்குறோம், காலை காலை கடமைகள் கடன்கள்லாம் முடிக்கிறோம், குளிக்கிறோம். இதெல்லாம் நம்ம எப்படி கற்றுக்கிட்டோம்? நம்ம நம்மளுக்கு தெரியும். யோசனை பண்ணி பாருங்களேன். நானே யோசனை யோசனை பண்ணி பார்க்குறப்ப நம்மளுக்கே தெரியாமல் நம்ம நம்ம பெற்றோர்கள் நமக்கு கற்றுக் கொடுத்துருக்காங்க, நம்ம அம்மா அப்பா கற்றுக் கொடுத்துருப்பாங்க. அப்போ என்னாச்சு, நம்ம மனசில் அது பதிஞ்சிடுச்சு. அது பதிஞ்சதுனால தன்னறியாமலே காலைல எழுந்திரிக்கிறோம், ப்ரஷ் எடுக்கிறோம், பேஸ்ட் எடுத்து பல் விளக்கிட்டே இருக்கோம். நம்மளே நம்ம ஆழ் மனசில் பதிஞ்சு அது ஆழ் மனசில் பதிஞ்சதுனால தான் நம்ம தொடர்ந்து அதை செய்கிறோம். இப்போ நம்ம சில விஷயத்த நம்ம நம்மளுக்கு தேவையில்லாத எண்ணங்கள் வந்து நம்ம மனசில் பதிஞ்சிருக்கு. சில எதிர்மறை எண்ணங்கள் நம்மளை தொந்தரவு பண்ணிக்கிட்டு பதிஞ்சதுனால நம்ம நல்ல முயற்சி எடுக்கிறப்ப அந்த எதிர்மறை எண்ணம் தொந்தரவு பண்ணுது. முதல்ல நம்ம அந்த எதிர்மறை எண்ணத்தை தூக்கி எறியணும். அந்த எதிர்மறை எண்ணத்தை நம்ம அடி மனசுலேருந்து அதை அழிச்சி எடு அழிச்சி எடுக்கணும். அதுக்கு தான் நான் அந்த அந்த நானும் நான் யூடியூப் வீடியோ பார்த்து கற்றுக்கிட்டேன், தெரிஞ்சுக்கிட்டேன் கற்று தெரிஞ்சுக்கிட்டேன். நம்ம வந்து இது காரணம் நம்ம எண்ணம் தான் நம்மளை வந்து ஒரு முயற்சி செய்கிறப்ப ஒரு ஒரு நல்ல செயல் ஆரம்பிக்கிறப்ப நம்மளை வந்து நீ ஜெய் நீ வந்து ஜெயிப்பியா, நீ உன்னால் முடியுமா, நீ success பண்ணுவியா அப்படின்னு அந்த கேள்வி கேட்டு நம்மளை வந்து செய்ய விடாமல் தடுக்குது. நம்ம எல்லாருக்குமே நல்ல திறமை இருக்குது. நம்மளை நம்ம ஒரு விஷயத்தை ஆரம்பிக்க விடாமல் தடுக்கிறது நம்ம எண்ணம் தான். அதை நம்ம முதல்ல நம்ம நம் நம்ம வந்து அந்த மாதிரி எண்ணத்தை மூலம் அடித்து தூக்கி எறியணும்ல. அதுக்கு தாங்க நான் வந்து இந்த அதுக்கான முயற்சி இப்போ ஆரம்பிச்சிருக்கேன். ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக தான் மாற்ற முடியும், உடனே மாற்ற முடியாது. ஆனால் கண்டிப்பாக மாறும். நம்ம தொடர்ந்து பயிற்சி பண்ணால் மாறும். அதுதான் நானும் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். எனக்கு கொஞ்சம் முன்னேற்றம் வருது. முன்னேற்றம் அதுக்கான சிம்டம்ஸ் தெரியுது. உங்களோட எண்ணங்கள் சரி, எதிர்மறை எண்ணங்களை வந்து கண்ட்ரோல் பண்ணுறதுக்கான வழி வழி அந்த அறிகுறி தெரியுது எனக்கு. தொடர்ந்து பயிற்சி பண்ணுறப்ப சரியாகும். அந்த ப சொன்ன அதே தான் மனசார சொல்லுங்கள். ஸோ நீங்கள் வந்து அடிக்கடி உங்களுக்கு அந்த ஒரு செயல் செய்கிறப்ப உங்களோட எண்ண ஓட்டங்கள் மாறுறப்ப, உங்களை டிஸ்டர்ப் பண்ணுறப்ப, உங்கள் எண்ணம் உங்களுக்கு தொந்தரவு, எதிர்மறை எண்ணம் வந்து தொந்தரவு பண்ணுறப்ப சொல்லுங்கள், அடிக்கடி சொல்லுங்கள், I am sorry, I am sorry. இப்போ நான் சொல்கிறேன் பாருங்கள். நான் அப்போ சொல்ல எனக்கு சொல்ல சொல்ல இன்னும் கொஞ்சம் பாசிட்டிவ் அதிகமாகுது. I am sorry, I am sorry, please forgive me, please forgive me, thank you, I love you, thank you, I love you, I love you. நம்ம எண்ணங்களை வந்து நம்ம அழகாக மாற்ற முயற்சி பண்ணுவோம். கொஞ்சம் கொஞ்சமாக மாறும். இப்போ சொல்கிறப்ப அந்த க கண்ணை மூடி ஆத்மார்த்தமாக சொல்லுங்கள், I am sorry, I am sorry, please forgive me, please forgive me, thank you, thank you, I love you நம்ம சொல்கிறப்ப அப்படியே மாற்றங்கள் உருவாகும். கொஞ்சம் கொஞ்சமாக, ஸ்டெப் பை ஸ்டெப்பாக, எல்லாமே ஸ்டெப் பை ஸ்டெப் தானே. உடனே நம்ம வந்து ம வேணும்னு நம்ம எண்ணத்தை கண்ட்ரோல் பண்ணணும். நம்ம எண்ணங்களை வந்து நல்லது எண்ணங்களை நம்மளோட முயற்சியை நோக்கி நம்ம எண்ணம் போகணும். இடையில நம்மளை நம்ம நம்ம எண்ணம் நம்மளை வந்து தடை செய்யக்கூடாது. நம்மளோட நேர்மறை எண்ணம் தான் நம்மளுக்கு வேணும்னா மனசார முயற்சி பண்ணால் மாறும். சில பேருக்கு அவங்களோட ஆத்மார்த்தமான முயற்சியை பொறுத்து சீக்கிரமும் இந்த ரிசல்ட்டு விரைவாக கிடைக்கும். கொஞ்சம் முன்ன முன்ன மாறுபடும். அவங்களோட முயற்சியோட ஆத்மார்த்தமாக எவ்வளோ சொல்கிறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி முன்ன முன்ன அந்த நம்ம நல் காலப்போக்கில் நம்ம எதிர்மறை எண்ணங்கள்லாம் மறந்துடுவோம். நல்ல எண்ணங்களை மட்டும் நல்ல நம்மளோட எண்ணங்களை வந்து வெற்றியை நோக்கி எண்ணங்கள் மட்டுமே இருக்கும். குறிக்கோள் நோக்கி எண்ணங்கள் மட்டும் தான் இருக்கும். மற்ற எண்ணங்கள் நம்மளை தொந்தரவு பண்ணாது. நம்ம நினச்சதை செய்யறதுக்கான ஒரு வல்லமையும் தெளிவும் நம்மளுக்கு கிடைக்கும். சரிங்களா? நம்மளால் முடியும். பயிற்சியும் முயற்சியும் எல்லாமே மாற்றும்ல, அதானே உண்மை. உலக நீதினு ஒன்று இருக்குல்ல. ஆ கண்டிப்பாக முயற்சி பண்ணுறவனை வந்து நல்லவன் கெட்டவன்லாம் பார்க்காதுல்ல. முயற்சி பண்ணால் அவன் எவன் நல்லா கெட்டவனா நல்லவன் கெட்டவன் கிடையாது. யார் முயற்சி பண்ணாலும் ஜெயிக்கலாம். அவன் மனசார முயற்சி பண்ணுறானா, நல்ல விஷயத்துக்கு அவன் அவனுக்கு தேவையான குறிக்கோளை ம தெளிவாக முயற்சி பண்ணுறானாங்கிறது தான் முக்கியம். உங்களோட குறிக்கோள் உண்மையாக இருந்துச்சுன்னா, உங்களோட உங்களோட குறிக்கோள் தெளிவாக இருந்துச்சுன்னா அந்த குறிக்கோளில் முயற்சி பண்ணுங்கள். நம்ம அந்த அந்த எண்ணங்கள் சரி பண்ணி உங்கள் நல்ல குறிக்கோள் அடையிறதுக்கு நல்ல எண் அந்த முயற்சியை தெளிவாக எண்ணங்கள் தெளிவாக வச்சுக்கிட்டு முயற்சி பண்ணுங்கள். எல்லாம் மாறும், இது success ஆகும். கண்டிப்பாக ஜெயிப்போம். இந்த இந்த Online thozhan சேனலில் நல்ல செய்திகள், நல்ல சிந்தனைகள், எனக்கு தெரிஞ்ச சிந்தனைகள், ஒரு எனக்கு மனசில் தோன்ற நல்ல எண்ணங்கள், எனக்கு மற்றவங்களுக்கு இப்போ நல்ல எண்ணங்கள், அது மற்றவங்களுக்கு பயன்படுற எண்ணங்களாக இருந்தால் கண்டிப்பாக நான் இதில் வந்து வீடியோவில் நான் நான் அப்பப்போ போஸ்ட் பண்ணுறேன். நீங்கள் பாருங்கள். இது சரியாக இது வந்து சரியாக இருந்துச்சுன்னு தோணுச்சுன்னா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், சொல்லுங்கள். அது மட்டும் இல்லாமல் வேறு ஒரு அடிப்படை அந்த ஆங்கிலத்தை பற்றி, ஆங்கிலம் நம்மளுக்கு வந்து அடிப்படை ஆங்கிலம் நான் இதில் வீடியோவில் போடலான்ட்டு இருக்கேன். அதுக்கான நேரங்களை நான் உருவாக்கிக்கிட்டு நான் வந்து சீக்கிரமாக ஆரம்பித்தா அதை ஒழுங்காக முடிக்கணும்ல. நான் வந்து நான் இங்கிலீஷில் ஆங்கில இங்கிலீஷில் I am not well in English, but I I know basic English. எனக்கு தெரிஞ்ச நாலு எனக்கு தெரிஞ்ச ஆங்கிலத்தை, எனக்கு தெரிஞ்ச இங்கிலீஷை மற்றவங்களுக்கு அந்த அடிப்படை இங்கிலீஷை சொல்லிக் கொடுத்து சொ சொல்லிக் கொடுக்குறது மூலிமா என்னோடய இங்கிலீஷோட லெவலு கொஞ்சம் இம்ப்ரூவ் ஆகும். நான் அடுத்த ஸ்டேஜுக்கு போவேன். உங்களை இந்த அடிப்படை தெரியாதவங்க அடிப்படையை கற்றுப்பாங்க. அடிப்படை தெரிகிறப்ப மற்றவங்களுக்கு ரொம்ப யூஸாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்ல. அதுதான் நான் பண்ணலான்னு யோசனை ஐடியா இருக்குது. நான் தெளிவாகிட்டு அது சம்மந்தமாகவும் வீடியோ போடலான்ட்டு இருக்கேன். இப்போ இந்த நம்ம எண்ணங்களை வந்து சரி, நம்மளோட எதிர்மறை எண்ணங்களை எதிர்மறை எண்ணங்களில் வந்து அப்பப்போ எதிர்மறை எண்ணங்கள் சில சில வந்து தான் போகும். இப்போ அந்த எதிர்மறை எண்ணத்தை ஒழிக்கிறது வந்து நம்ம கையில் இருக்குது. அது எல்லாம் முயற்சி பண்ணால் முடியும். நம்மளோட எண்ணங்கள் பெரும்பான்மை பெரும்பான்மை எண்ணங்கள் நம்மளோட முயற்சிக்கு சாதகமான எண்ணங்களாக உருவாக்குறதுக்கு, நம்ம எண்ணங்கள் முழுக்க நல்ல எண்ணங்களாக ஆகிறதுக்கு, குறிக்கோளை நோக்கி நம்மளுக்கு குறிக்கோளுக்கு உதவி பண்ணுற எண்ணங்களாக நம்மளோட எண்ணங்கள் உருவாகணும். அந்த குறிக்கோளை நோக்கிற எண்ணங்களை நம்மளோட குறிக்கோளுக்கு பயன்படுற எண்ணங்களாக இருக்கணும். அந்த எண்ணங்களை வளர்க்குறதுக்கு அடிக்கடி மனசார இந்த இந்த வார்த்தை I am sorry மனதார மன்னிப்பு கேட்டுக்கிட்டு, மனதார நன்றி சொல்லிக்கிட்டு, இதே மாதிரி மனதார உங்களையும் என்னையும் பிரபஞ்சத்தையும் நான் நேசிக்கிறேன் அப்படின்னு நம்ம சொல்கிறப்ப கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம நம்ம மேலே நம்மளுக்கு ஒரு அன்பு உருவாகும். அன்பு உருவாகி எல்லாமே மாற ஆரம்பிக்கும். உண்மை தானேங்க. எல்லாமே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக மாறும்லங்க. நம்மளுக்கு நம்ம டிரைவராக நம்மளுக்கு நம்ம டிரைவராக இருப்போம். நம்மளை நம்ம முதல்ல கண்ட்ரோல் பண்ணுவோங்க. நம்மளை கண்ட்ரோல் பண்ணாலே எல்லாமே மாறும்ல. முதல்ல நம்ம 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 சொல்கிறத நம்ம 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 நம்மளை கண்ட்ரோல் பண்ணணும். நம்ம சொல்கிறத நம்ம நம் நம்மளை நம்மளே கண்ட்ரோல் பண்ணணும். நம்ம கையை நம்ம சொல்கிறத கேட்கணும், நம்ம கால் நம்ம சொல்கிறத கேட்கணும். அதே மாதிரி முயற்சி பண்ணுவோம். அதை அதை நம்மளோட எண்ணமும் செயலும் சீர்படுத்துறதுக்கு நம்மளை கண்ட்ரோல் பண்ண முயற்சி பண்ணுவோம். கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாமே மாறும். நானும் முயற்சி பண்ணுறேன், நீங்களும் முயற்சி பண்ணுங்கள். நல்ல சிந்தனைகள், நல்ல செய்திகள் இந்த சேனலில் போடுறேன். இந்த Online thozhan சேனலில் போடுறேன். மற்றவங்களுக்கு சொல்லுங்கள். அடுத்த வீடியோ சந்திப்போம். நன்றி.